வணக்கம் சார்.
வணக்கம்.
கடந்த வாரம் சத்தியவான் உயிரை தர முடியாது அப்படின்னு யமன் வந்து தர்க்கம் பண்ணதோட முடிச்சிங்க. இப்ப இந்த வாரமும் அதனுடைய தொடர்ச்சியை சொன்னதா சொன்னீங்க. இப்ப எங்களுக்கு அதை பத்தி சொல்லுங்க சார்.
சாவித்திரி கிட்ட யமன் பேசுகிற அந்த தர்க்கத்தில் சத்தியவான் உயிரை திரும்ப கொடுக்கக்கூடாது, அதுதான் அவனுடைய டேர்ம்ஸு. அதில் அவனுடைய வார்த்தைகளில் இப்போ நம்ம சொல்கிற வார்த்தையெல்லாம் பகவான் அரவிந்தர் யமன் சொன்னதாக சொல்கிறார். அதில் நீ பார்க்குற இந்த வானம் நீளமாக தெரியுது இல்லையா, அது நீளம் இல்லை. நீ மேலே மேலே போக போக அந்த நீளம் காணாமல் போயிடும். இங்கேருந்து பார்த்தா அப்படி தெரியுது, அதனால் அது நீளம் இல்லை. வானத்தோட கலர் வந்து நீளம் இல்லைன்னு சொல்லிட்டு இது ஒரு மாய தோற்றம் தெரியுமா அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுத்துட்டு, மழை காலத்தில் நீ பார்க்குறியே ஒரு வானவில்லை, 7 கலர் தெரியுது இல்லை, அதுவும் 7 கலர் இல்லை. அதை கிட்ட போய் பார்த்தீங்கன்னா அந்த 7 இருக்காது. இங்கேருந்து பார்த்தா தான் 7 கலரு, கிட்ட நெருங்க நெருங்க அது ஒரு மாயை. சாவித்திரிக்கு சொல்கிறார் யமதர்மன். 607ஆம் பக்கத்தில் அரவிந்தர் என்ன சொல்கிறார்? Thy vision's error builds the azure skies, thy vision's error draw the rainbow's arch அப்படிங்கிறார். அதை மாதிரி நீ அடிக்கடி சொல்றியம்மா ஆன்மா ஆன்மான்னு, அதெல்லாம் உலக மாயை தெரியுமா? யமன் சொல்கிறார் சாவித்திரிகிட்ட, நீயே உனக்குள்ள உண்டாக்குன ஒரு கடவுளின் பிம்பம் அது. சத்தியவான் மேலே ஒரு காதல் கொண்டேன்னு சொல்கிறல்ல, அதை கொஞ்சம் கிண்டலாக யமன் சொல்கிறார். 608ஆம் பக்கத்தில் பகவான் சொல்கிறார், it is a passion of the yearning செல்ஸுங்கிறார். It is flesh that calls to flesh to serve its lust அப்படிங்கிறார். It is the mind that it has found its mate அப்படிங்கிறார். அதாவது ஆன்ம காதல்னு சொல்கிற, அது உன் உடம்புல இருக்கிற எல்லா செல்லு இருக்கு இல்லையா, அதோட விருப்பம் அது. எது நீ சொல்கிற காதல் உன் செல்லோட விருப்பம் அது. சாவித்ரி உயர்வாக சொல்கிறா, யமன் வந்து ரொம்ப சிம்பிளாக சொல்லி தமாஷ் பண்ணுறார். அது உன் உடம்புல இருக்கிற செல்லு விரும்புதுமா அது, அதை போய் ஆன்ம காதல்னு சொல்கிறியே. உன் உடம்புல இருக்கிற சதை இருக்குல்ல, அது இன்னொரு சதையை விரும்புது, அவ்வளோதான். உன் சதை அந்த சதையை விரும்புது, இதை போய் ஆன்ம காதலுங்கிற அப்படின்னு நக்கலாக பேசுகிறார். Inane ferment of the body has been born அப்படின்னு சொல்கிறார். உன் உடம்புல சுரக்குதில்ல இந்த ரசாயன மாற்றம் தான் நீ சொல்கிறது. இந்த ஆன்ம காதல் சொல்கிறியே, ஒரு ரசாயன மாற்றம் தான் அது. உன் உடம்பு ஒரு நாள் இறந்துடும் தெரியுமா சாவித்ரி, தெரியுமா தெரியாதா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு, உன் காதலும் ஒரு நாள் இறந்துடும் தெரிஞ்சுக்கோ. திரும்பி போ உன் உலகத்துக்கு, பூமியில் தானே நடந்துட்டுருக்கு. நீ இல்லாமல் நான் வாழ மாட்டேன், நீ இல்லைன்னா நான் இல்லை, உனக்காக நான் என் உயிரே கொடுப்பேன், உனக்காக தான் இந்த வாழ்க்கையே என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல நீ இல்லாமல். நிறைய ரொமான்ஸ் பண்ணுறாங்களே நம்ம ஊரில், அதானே நடந்துட்டுருக்கு உங்கள் ஊரில். நீ இல்லைன்னா என் வாழ்க்கையே அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல டைலாக்லாம். அந்த காதெல்லாம் நாங்கள் தான் பார்க்குறோமே நிறைய, அந்த ஊரில் தானே இந்த வர நீ, நான் சொல்கிறது உண்மை தானே அப்படின்னு யமன் சாவித்திரிட்ட சொல்கிறாரு. இந்த ஆன்ம காதல் அது இதுன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப என்கிட்ட டைலாக் விட்டுட்ருக்காத அப்படின்னு சாவித்திரிட்ட யமன் வந்து தர்க்கம் பண்ணுறேன். மீதி அடுத்த வாரம் பார்க்கலாமா?
இந்த வாரமும் யமனுக்கும் சாவித்திரிக்கும் இடையே ஏற்பட்ட அந்த தர்க்கங்களை வந்து எங்களுக்கு சொல்லிட்டு இருந்தீங்க. இதுல வந்து நிஜமாவே யமதர்மன் சொன்ன மாதிரி இன்னைக்கு இருக்கிற காதலுங்க, இன்னைக்கு இருக்கிற இந்த கலியுகம் வாழ்க்கை எல்லாம் இப்படிதான் இருக்குது. அவர் சொன்னது ஒரு பக்கம் உண்மைதான். ஆனா அது சாவித்திரி அம்மாவுக்கு பொருந்தாது இல்ல. ஆனா சாவித்திரியுடைய காதல் நிஜமாவே ஒரு ஆத்மாத்மான ஒரு ஆத்மா காதல் அப்படின்றத பின்னாடி யமன் புரிஞ்சுக்குவாரு. அதுக்கு அடுத்த வாரம் நீங்க அதை பத்தி சொல்றேன்னு சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேர் இந்த பிரபலமானவங்க எல்லாருமே, ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா டைவர்ஸ் அப்படின்ற இதை வந்து ஈஸியா எடுத்துட்டு போயிட்டே இருக்கிறாங்க. இந்த உறவுல எவ்வளவு ஒரு அந்யூன்யம் இருக்குது அப்படின்றத மறந்து உறவில் விரிசல் வர 10 காரணம் தான் அப்படின்னு சொன்னீங்க. அதை பத்தி சொல்லுங்க சார்.
ஃபஸ்ட்டு வந்து ஈகோ தான் காரணம். ஒரு ஆர்டிஸ்ட்டு டிவியில் நல்லா நடித்து ஒரு வருமானம் வருது, புகழ் இருக்குன்னா, அவங்களோட மனைவியும் சீரியலில் நல்ல புகழும் பணமும் வரும்போது ரெண்டு பேருக்குமே யாருக்கு புகழ் அதிகம் யாருக்கு வருமானம் அதிகம்னு நிச்சயமாக ஒரு ஈகோ வரதான் செய்யும். புகழினாலும் வருமானத்தினாலும் ஒரு ஈகோ அது வரதான் செய்யும். அது ஒரு காரணமாக நடந்துகிட்ருக்கு. ரொம்ப பிரபலமாக இருக்கிறவங்க டைவர்ஸ் ஆகிறது தெரியுது இல்லையா? ஆனால் வீட்டுக்கு வீடு, ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு 50 வீடுன்னா அதில் 2 வீட்டில் டைவர்ஸ் ஆகும் தெரியாது. ஒரு தெருவுக்கு 4 நடக்கும், ஒரு ஊருக்கு 10 நடக்கும், ஒரு ஏரியாவுக்கு 100 நடக்கும். கோர்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு கோர்ட்டுக்கு இத்தனை கேஸுன்னு பார்த்தீங்கன்னா எத்தனை கோர்ட் இருக்குது? 365 நாளும் இந்த கேஸ் வந்துட்டு தான் இருக்குது. பிரபலமானவங்க மட்டும்தான் வெளியே தெரியும். அப்போ இதுக்கு அடிப்படை காரணமாக என்னவாக இருக்குன்னா ஒரு 10 காரணத்தை நம்ம பட்டியல் போடுறோம். ஒன்று ஈகோன்னா, ரெண்டாவது இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ். இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்னால் தாழ்வு மனப்பான்மை. ஒரு கிண்டலாக ஏதாவது சொல்லிட்டா கூட அதை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு அதை மனசில் வச்சுக்கிட்டு அந்த பிரிவினையை நமக்குள்ளே அப்படியே ஏற்படுத்திக்கிட்டே வரும். அதை சீரியஸாக எடுத்துக்கிறது. என்றைக்கோ சொல்லியிருப்பாங்க, தெரியாமல் உங்கள் குடும்பத்தில் நாங்கள் பெண் எடுத்துட்டோம்னு சொல்லியிருப்பாங்க. அது என்ன ஒன்றா மைண்டில் ஏறி உட்காந்துக்க அவங்க மறந்துட்டுருப்பாங்க. அந்த காம்ப்ளெக்ஸ் வந்து வேலை செஞ்சுட்டே இருக்கும். மூணாவது தவறான புரிதலுங்கிறது ரொம்பவே அதிகம். முதல்ல புரிதலுங்கிறது ரொம்ப ஒரு அருமையான வார்த்தை தான். அது வந்து ரொம்ப கற்றுக்கிட்டால் ரொம்ப நல்லது. ஒரு அற்புதமான வேர்டு அது. எந்த ஒரு சூழ்நிலையும் நிதானமாக அதை புரிஞ்சணும்னா அந்த ஆழமான உண்மை புரிஞ்சு அதில் சுமூகம் டெவலப் ஆகும். மனஸ்தாபம் வராது, கஷ்டம் வராது, பிரிவு ஏற்படாமல் இருக்கிறதுக்குன்னா புரிந்து கொள்வதல். புரிந்து கொள்ளுதல்னால் அவங்க ஏன் அப்படி சொன்னாங்க, அவங்க ஏன் அப்படி நடந்துக்கிட்டாங்க, இதுக்கு என்னவா இருக்கும் காரணம் அப்படிங்கிறது உண்மை புரிய வரும்போது அது மனசு லேசாகிடும். அவசரப்பட்டிருப்போமோ நல்ல வேலை அப்படிங்கிறதுலாம் அந்த புரிதலில் தான் வரும். மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது இப்போ நிறைய நடக்கிறது தான். நாலாவது பொசசிவ்னஸ். பொசசிவ்னஸ்னால் நம்ம மனைவி வந்து இன்னொருத்தர் பேசினாலோ ஃபோனில் யார்கிட்ட பேசுகிறாளோன்னு ஒரு சந்தேகம் கலந்த ஒரு அக்கறை இருக்கும். அந்த பொசசிவ்னஸில் நம்ம சந்தேகம் வந்து நம்ம தப்பாக பேசிடுவோம். நம்ம ஹஸ்பண்டோட இந்த அம்மா அடிக்கடி கண்ணில் படுறாங்களேன்னு ஒரு சந்தேகம் வந்து பொசசிவ், அதாவது ஒரு தீவிரமான காதலாக கூட இருக்கும் அது. ஆனால் அந்த இடத்துல வந்து இப்படி பிரிவு ஏற்படுறதுக்கு ஒரு காரணமாயிடும். நம்ம ஹஸ்பண்டு நிறைய ஆர்டிஸ்டோடு நடிக்கலாம், ஆனால் ஒரே ஆர்டிஸ்டோடய ஒரு 7-8 படம் நடிக்கிறாரு, என்ன காரணம் அப்படிங்கிற அவங்களுக்குள்ள அந்த பொசசிவ்ல வந்து சந்தேகம் வந்துடும். இதனால் அந்த பிரிவு ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பாகி போகுது. ஒரு விதமாக யாரோட பேசிகிட்டு இருக்கும்போது மனைவிக்கு ஒரு சந்தேகம் வருதுன்னா அப்போ ஹஸ்பண்ட் என்ன பண்ணணும், அவளும் நீ ஒன்னாடி லூஸாக இருக்கிறியே அப்படின்னு அட்லீஸ்ட் வாயாலையாவது சும்மா மனசில் ஒன்று இருந்தால் கூட வாயால் சொல்லணும். உன் அழகு என்ன, அவள் அழகு என்ன, உன் அழகோட நீ அவளையே கம்பேர் பண்ணுற, உன் அழகு மாதிரி வருமா அப்படின்னு சும்மா பேசணும். இந்த பொசசிவாக இருக்கிறவங்கட்டலாம் சந்தேகம் அடுத்தது அது வந்துட்டால் ரொம்ப கஷ்டம். அது எப்போ ஆரம்பிச்சதுன்னே தெரியாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பெரிய முள்காடு மாதிரி வளர்ந்துடும். அப்புறம் வாழ முடியாது அவரோட அப்படின்னு, ஏன்னா கண்ணு காதை வச்சு பெருசாக டெவலப் ஆகிடும். அந்த சந்தேகம் உள்ளே வந்துருச்சுன்னா இவங்க பேச பேச அந்த சந்தேகம் உண்மையாக வர மாதிரி அது டெவலப் ஆகி கடைசியில் அது உண்மையாகவே ஆகிடும். அந்த சந்தேகத்தினுடைய பவர் அப்படி. அது ஒரு காரணமாக இருக்குது. ஆறாவது, மனம் விட்டு பேசணும். மனம் விட்டு பேசுறதுங்கிறது இன்னும் அதிகமாகிடுது. அது சில இடங்களில் அதனாலே பேசாமல் விட்டுருவாங்க. ஒரு ஓப்பன் டாக் ஒன்று இருக்கணும். அது இல்லைன்னா பெரிய சண்டை வந்து கோர்ட்டில் போய் நிற்கும்போது அங்கே போய் உண்மையை புரிஞ்சுக்க ஆரம்பிப்பாங்க. நான் அப்படி நினச்சிட்டேன், நான் இப்படி நினச்சிட்டேன், எனக்கு இந்த விஷயம் தெரியாது, ஓ நீங்கள் அந்த அர்த்தத்தை சொன்னீங்களா, நான் இப்படி புரிஞ்சுக்கிட்டேன்னு அங்கே போய் ஃப்ளாஷ் ஆகும். அது இல்லை, உட்காந்து பேசினா எல்லாமே சரியாயிடும். அந்த இடத்துல ஈகோ அடிக்குதே. ஏழாவது, மூணாவது நபரோட தலையீடு. டைவர்ஸ் கேஸில் மேக்சிமம் அதுதான் காரணம். மூணாவது நபருங்கிறது யார் தெரியுமா? பெற்றோர்கள். அவங்க பாசத்தினால எமோஷனில் அவசரப்பட்டு டைவர்ஸ் ஆனாலும் பரவாயில்லைன்னு ஒரு துணிச்சலாக உள்ளே பூந்து கலாட்டா பண்ணிடுவாங்க. இன்றைக்கி இருக்கிற பிரிவு விவாகரத்தில் பேரண்ட்ஸ் காரணமாக இருக்கிறாங்க. அதை ஒத்துக்க தான் செய்யணும். இதை ஒன்றும் மறைச்சி பேசுறதுல இதை தவிர்க்கிறதுனால ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. பெரும்பாலான கேஸை நாம் பார்க்குறோம். இந்த மூன்றாவது நபருங்கிறது என்னென்னா, அவங்களுக்கு முழு உண்மை புரியாது. அரையும் குறையுமாக தெரிஞ்சதை வச்சு அவங்க கருத்து சொல்லி நிறைய விஷயங்களை சொல்லி அவங்க பிரியறதுக்கான அதை வந்து எமோஷனை தூண்டி விட்டுருவாங்க. எட்டாவது, துன்புறுத்துதல், ஹராஸ்மெண்ட். ஒரு மனஸ்தாபம் வரும்போது சண்டையாக மாறி வாய் தகராறாக மாறி கைகலப்பாகி கடைசியில் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு வன்மமாக கொடுமை பண்ணி சித்திரவதை பண்ணி கடைசியில் சில நேரத்தில் கொலையில் கூட முடிஞ்சிடும். ஒரு கட்டத்தில் ரூமில் அடைச்சி வச்சு துன்புறுத்தி கொடுமை பண்ணுற ரேஞ்சுக்கு போயிடும். ஈகோவும் அந்த வக்கரமும் கலந்து மனைவியை கொடுமை பண்ணுறதுன்றதுக்கு இல்லையா, அந்த ஹராஸ்மெண்ட்டுக்கு போயிடுவாங்க. காதல், திருமணம், பேரன்பு, 4 குழந்தை, நல்லா வாழ்ந்தவங்க மத்தியிலையும் இது சில நேரங்களில் இப்படி முடியறது உண்டு. இந்த ஹராஸ்மெண்ட்டுங்கிறது இந்த மைண்டில் அந்த மாதிரி ஒரு உக்ரம், மனைவி சில சில சொற்கள் வந்து இவங்களை அப்படி பண்ணிடும். மனைவியே சில நேரத்தில் கணவனை கொல்றதை பார்க்குறோம். ஏன் அந்த ஹராஸ்மெண்ட்டு அந்த ஒருத்தரை வந்து வக்கரமாக அவங்களை கொலை செய்கிற அளவுக்கு போகுதுன்னா சில வார்த்தைகள் வந்து மனசை காயப்படுத்திருச்சுன்னா அந்த மாதிரி பண்ணிவிடும். 9வது பாயிண்ட்டு, விட்டு கொடுத்தல், பீயிங் செல்ஃபிஷ். சரி, இந்த முறை நீ ஜெயிச்ச, நான் அடுத்த முறை ஜெயிச்சுக்கிறேன்னு கொஞ்சம் விட்டு கொடுக்கணும். கணவன் மனைவியில் நானே வெற்றி பெறணும்னு எதிர்பார்க்கக்கூடாது, நான் நினைக்கிறதே நடக்கணும்னு எதிர்பார்க்கக்கூடாது. அந்த விட்டு கொடுக்கறதுங்கிற ஒரு இடம் நம்ம லைஃப்பில் இல்லைன்னா நம்ம ஒவ்வொரு நாளும் பல இடங்களில் பெரும் அவமானத்தை துன்பத்தை தான் சந்திக்கணும். எப்போதும் நானே ஜெயிச்சிட்டே இருக்கணும்னு நினச்சோம்னா அந்த ஈகோவில் நிறைய துன்பத்தை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். அதனால் விட்டு கொடுக்கறத வந்து அதிகமாக வளர்த்துக்கணும் கணவன் மனைவிக்குள்ளே குறிப்பாக. ஏன்னா ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் இந்த சண்டை போட்டதை நினச்சி இதுக்காக நம்ம சண்டை போட்டோம்னு தோணும். அந்த செல்ஃப் ரியலைசேஷன் வரும். அடுத்தது சோஷியல் மீடியா. இப்போ அதிகமாக அதில் ரொம்ப இருக்கிறதுனால நிறைய பேர் வீட்டில் அது ஒரு பிரச்சனையாக இருக்குது. எப்போ பார்த்தாலும் செல்ஃபோன்லேயே நம்ம இருந்தான்னா இருக்கிறதுனால அது ஒரு பெரிய மன உளைச்சலாகிடுது. எப்பவுமே அதில் இருக்கிறதுனால அதில் இருக்கிற சில விஷயங்களை எதிர்பார்ப்பாக மாறுது. கணவன் மனைவி தகராறுக்கு இந்த சோஷியல் மீடியா ஒரு இப்போ ரீசன் அமைஞ்சிட்டு வருது. பல காரணம்னா கூட இந்த 10 காரணங்களை கொஞ்சம் கவனத்தில் எடுத்தோம்னா இந்த டைவர்ஸ் விவாகரத்தை நம்ம தவிர்க்கலாம். கணவன் மனைவி என்பது சண்டை போட்டுக்கிறதுக்கு அல்ல. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ப்ரெஸ்டீஜ் பார்த்து நீ பெரியவனா நான் பெரியவனான்னு அந்த இடத்துல மோதிக்கிறதுக்கான இடம் இல்லை. நீயா நானா பார்த்துருவோங்கிறதுக்கான இடம் இல்லை. என் மனைவியோட வெற்றிக்கு நான் காரணம்னு கணவன் பெருமையாக சொல்லணும். என் கணவரோட வெற்றிக்கு நான் காரணமாக இருக்கிறேன்னு மனைவி பெருமைப்பட்டுக்கணும். இப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து வெற்றியும் பெருமையும் அந்தஸ்தும் புகழும் அடைவது தான் ஒரு குடும்பத்துக்கு அழகுன்னு இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு புரிதல் இருந்ததுன்னா பிரிவுங்கிறது மூணாவது இல்லை, எத்தனாவது ஆள் வந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறதுக்கு இந்த விஷயங்கள் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
உறவில் விரிசல் வர்றதுக்கு 10 காரணம் கரெக்டாக ஒரு முத்து மாதிரி சொன்னீங்க. இது வந்து ஆண் பெண் இருவருமே இதை கையாளணும். ஆண்கள் மட்டும் கிடையாது, பெண்களும் இதை வந்து அந்த ஈகோ, அந்த பொசசிவ் ஆகிறது, இந்த மாதிரி ஒரு 10 பாயிண்ட் எடுத்து சொன்னீங்க. இது இந்த காலகட்டத்துக்கு, அது இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நாங்கள் எல்லாருமே இது தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம் சார். சரியான சமயத்தில் தான் இந்த விஷயத்த சொன்னீங்க. ஆனால் அதே சமயம் பெண்களும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கும் சார். எங்களுக்கு முடிஞ்சால் அடுத்த வாரம் இதை பற்றி கொஞ்சம் சில விஷயங்கள் சொல்லுங்கள் சார். ஏன்னா நாங்களும் எங்களை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கணும். அதனால் ரொம்ப அற்புதமான ஒரு தகவல் எங்களுக்கு கொடுத்தீங்க. ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததாக இந்த வார பேராமர் பற்றி சொல்லுங்கள் சார்.
இந்த வார பேராமூரில் கோரா கும்பருக்கும் பாண்டுரங்கனுக்கும் இடையே ஏற்பட்ட பேரன்பு. கோரா கும்பர் யாருன்னா மண்பாண்டம் செஞ்சு பிழைக்கிறவர். அதில் வர்ற வருமானத்தில் தான் குடும்பத்துக்கு போக மீதி காசை அந்த பாண்டுரங்கருடைய அந்த கோயில் தர்ம காரியங்களில் பயன்படுத்துவார். அந்த மாதிரி ஒரு பக்தர். பாண்டுரங்கன் ரகுமாயி மேலே பயங்கர பக்தி அவருக்கு. மண்பாண்டம் வழக்கம் போல் அவர் செய்யணும்னா அந்த நிறைய மண்ணை கொட்டி காலால் மிதித்து அதை பதப்படுத்துவாங்க இல்லையா? அதை பதப்படுத்தும் போது அவர் தான் பாண்டுரங்கிற பக்தராச்சே. எப்போவுமே விட்டலா விட்டலான்னு அதை அந்த கீர்த்தனைகளை பாடிக்கிட்டே அந்த மண்ணை மிதிப்பார். ஏதோ கோயிலுக்கு போனால் மட்டும் பாண்டுரங்கரை பார்த்து நமஸ்காரம் பண்ணுறது இல்லை, சதா சர்வகாலமும் அவர் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறது. அதுக்கு பேர் தான் தீவிரமான பக்தர்கள்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கோரா கும்பர் மண்ணை போட்டு மிதிச்சிட்ருக்கார். மிதிச்சிட்டு இருக்கும்போது அவரோட 8 மாத குழந்தை தத்தி தத்தி இங்கே அந்த மண் பேசுகிற இடத்துக்கு வந்துட்ட உடனே அந்த குழந்தையும் அந்த மண்ணுக்கு மேலே ஏற அந்த குழந்தையும் அவர் ஏறி மிதிக்கிறார். விட்டல் விட்டல்னு அவரை பாடிக்கிட்டே அந்த மண்ணை மிதிக்கும்போது அந்த குழந்தையும் சேர்த்து மிதித்து கொண்டுடுறார். இந்த மாதிரி பக்தர் எங்கேயா கேள்விப்பட்டுறீங்களா? இதை கவனித்த அவரோட மனைவி ஓடி வந்து ஓன்னு அழுவுது. இப்படி கொண்டுட்டீங்களே நம்ம குழந்தையே அப்படின்னு அவங்க மனைவி சொன்னதுக்கப்புறம் தான் குனிஞ்சு பார்க்குறாரு. குழந்தை மிதிப்பட்டு இறந்து போய் கிடக்கு. விட்டல் விட்டல்னு இப்படி பக்தி முக்தி போனால் என்னத்தை சொல்கிறது? கோரா கும்பர் பாண்டியன்கிட்ட சொல்லி அழுகுறார், இப்படி ஆயிடுச்சு. இப்போ தன்னுடைய குழந்தையை கொண்டுட்டமேன்ற ஒரு வருத்தத்தில் அவருக்கு ஒரு கோபம் வருது. அந்த பானை செய்யறதுக்காக ஒரு ரவுண்டாக சுற்றுது இல்லையா, நடுவில் அது இரும்பில் தான் செஞ்சுருப்பாங்க, சுற்றும் ஒரு வளைய மாதிரி சுற்றுது இல்லையா, அதில் 2 கையையும் கொடுத்து அந்த விரலை கட் பண்ணிக்கிறார். தன்னை பனிஷ் பண்ணிக்கிறார். நம்ம குழந்தைய நம்ம காலால் மிதித்து கொண்டுட்டோம், விட்டல் விட்டல் விட்டல்னு, பாண்டுரங்கா என்னை மன்னிச்சிருன்னு அந்த 2 கையை நீட்டி விரலை கட் பண்ணிக்கிறார். இப்போ மண்பானை செய்யறதுக்கான விரல் இல்லை அவர்கிட்ட. இப்போ விரல் இல்லைன்னா பானை செய்ய முடியாது. பானை செய்யலைன்னா வருமானம் இல்லை. வருமானம் இல்லைன்னா ஏழ்மை தான். ஏழ்மை வந்துட்டால் கஷ்டம். என்ன பண்ணுறது? சரி, வீட்டை விற்றுட்டு அந்த காசு எடுத்துன்னு பண்டரிபுரத்தில் பாண்டுரங்கன் கோயில்கிட்ட போய் உட்காந்து கடைசி காலத்தை அங்கே போய் கழிச்சிருவோன்னு வீடு விற்க ட்ரை பண்ணுறாரு. அப்போ ஒரு சேட்டு வந்து இந்த வீட்டை நான் வாங்கிக்கிறேன், ஆனால் இந்த வீட்டை விட்டு நீங்கள் போகணுன்னு அவசியம் இல்லை, ஏன்னா எனக்கு பேரண்ட்ஸ் யாரும் இல்லை, நீங்களே இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்ல கோரா கும்பரும் அவங்க மனைவியும் அதே வீட்டில் இருக்கிறாங்க. பட் வீட்டில் இருந்தால் வருமானம் எப்படி வரும்? அந்த விரல் தான் இல்லையே, விரலே இல்லாமல் நான் எப்படி வாழ முடியும்? ஒரு கேள்வி வரணும்னு செய்யும். இந்த வீடு வாங்க வந்தார்ல ஒரு சேட்டு, யார் நினைக்கிறீங்க அவரை? அவர் தான் பாண்டுரங்கரும் ரகுமாயும் ஒரு சேட்டு ரூபத்தில் வந்து வீட்டை வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்களோட தங்கிடுறாங்க. தங்கிட்டு கோரா கும்பர் செய்ய வேண்டிய வேலையை பாண்டுரங்கர் போய் பானை செய்கிறார். ரகுமாயி வந்து கோரா கும்பர் ஒய்ஃபுக்கு கூட மாட ஹெல்ப் பண்ணுறாங்க. இப்போ எப்போதும் போல் இயல்பாகவே அந்த குடும்பம் ரன் ஆகிட்டு இருக்கு. பாண்டுரங்கர் பண்டரிபுரத்தில் இல்லை, அவர் எங்கே வந்துட்டார்ல, அவர் இல்லைன்னா கோயிலில் அந்த சாந்தி இருக்குமா? இருக்காது. பண்டரிபுரத்தில் கொஞ்சம் சிக்கலான சூழ்நிலை. ஞானதேவருக்கு திஷ்டியில் தோன்றுறது, இங்கே பண்டரிபுரத்தில் பாண்டுரங்க இல்லைன்னா எங்கே போயிருப்பார் அப்படின்னு அவருக்கு ஒரு தேடல். எல்லாரையும் கூட்டுக்கிட்டு விட்டல் பஜன்ஸ் பாடுறவங்க கூட்டுக்கிட்டு கிளம்புறாங்க. பாண்டுரங்கனையும் ரகுமாயும் தேடிக்கிட்டு ஞானதேவர் கிளம்புறார். கிளம்பி ஊர் ஊராக போகிறாங்க பாண்டுரங்கனை தேடி. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடின்னு நான்லாம் இந்த ஒரு 5-6 வயசில் எங்கள் ஊரில் இந்த மார்கழி மாதமானால் பனியில் 4 மணிக்கு ஊரில் அந்த பஜன்ஸை பாடின்னு போவோம். அந்த மாதிரி எல்லாம் ஒரு பெரிய கும்பல் விட்டல் விட்டல்னு பாடிட்டு போகிறது. ஞானதேவர் வந்து இந்த பாவை நோன்புங்கிற பாடலை பாடிக்கிட்டு அந்த கோரா கொம்பர் வீட்டுக்கிட்ட வந்துட்டார். இதுதான் வரான்னு தெரிஞ்ச உடனே பாண்டுரங்கனும் ரகுமாயும் உஷாராகி டக்குன்னு எஸ்கேப் ஆகிடுறாங்க. எஸ்கேப்னா மறைஞ்சிடுறாங்க. அப்போது ஞானதேவர் கேட்குறாரு கோரா கும்பர்கிட்ட, இங்கே பாண்டுரங்கனும் ரகுமாயும் வந்தாங்களா அப்படின்னு கோரா கும்பர்கிட்ட கேட்க, கோரா கும்பர் சொல்கிறாரு, இங்கே ரங்கநாதன் ஒருத்தர் தங்கியிருந்தார், அவர் அங்கே பானை செஞ்சிட்ருக்கிறாரு, வாங்க அவரான்னு பார்க்கலான்னு சொல்லி ஞானதேவர் கூட்டின்னு போயிட்டு அங்கே போய் பார்த்தா ஆளை காணோம். ரங்கன்ற பேரில் பாண்டுரங்கன் தான் கூட மாட பானை செஞ்சிருந்திருக்கார். எப்படி இருக்கும் பாண்டுரங்கனா நம்ம கூட இருந்ததுன்னு கோரா கும்பருக்கு ஒரு பயங்கர அதிர்ச்சி. எல்லாரும் மனைவி ஞானதேவர் கோரா கும்பர் ஒய்ஃப் எல்லாம் பண்டரிபுரம் ஓடுறாங்க. ஏன்னா இங்கே தான் இல்லையே. அப்போ இதுக்கு முன்னாடி இருந்தவர் பாண்டுரங்கன் தெரிஞ்ச உடனே அப்போ அவர் அங்கே தான் இருப்பார்னு மறுபடியும் ஓடுறாங்க எல்லாம் கோயிலுக்கு. அப்போ பண்டரிபுரத்தில் போயிட்டு ஞானதேவர் உட்பட கோரா கும்பர் எல்லாரும் சேர்ந்து அங்கே விட்டலா விட்டலா விட்டலான்னு அவங்க எல்லாம் எமோஷ்னல் அப்படியே பஜன்ஸில் அப்படியே உருக்கமாக பாடுறாங்க. பாண்டுரங்கரை வந்து அங்கே வந்துட்டார். அவரை பார்த்து எல்லாரும் ரொம்ப ஆனந்த பரவசம். இல்லை கோரா கும்பருக்கு விரல கிடையாது, வேறு விரல இல்லை அவருக்கு. ஆனால் எல்லாருக்கும் அந்த சிப்லா கட்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, சிப்லா கட்டைன்னா அந்த அந்த பஜன்ஸ் யூஸ் பண்ணுற கட்டை. அப்போ எல்லோரும் இந்த விட்டலா பாட்டு பாடி பஜன்ஸ் பண்ணணும்னா அந்த சிப்லா கட்டை கொடுப்பாங்க இல்லையா, எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. எல்லாருக்கும் கொடுக்கும்போது கை நீட்டி வாங்கும்போது கோரா கும்பர் கை நீட்டலாமா? ஏன்னா வந்து விரல இல்லையே, நீட்டக்கூடாது இல்லை. ஆனால் எனக்கு ரெண்டு கொடுங்க நீட்டுறாரு. அவர் கை நீட்டினாரு, விரல வந்துருச்சு. தனக்கு விரல் இல்லையே நினைக்கல அவர். பாண்டுரங்கனை பாடணுமேங்கிற ஒரு ஆர்வத்தில் நீட்டின உடனே அந்த விரல் வந்துட அவருக்கு ஒரு சிப்லா கட்டை கொடுக்க அதை எடுத்து பாடுறாங்க எல்லாரும் சேர்ந்துட்டு. அதை எடுத்துகிட்டு அவரும் அதை கலந்துக்கிட்டு பாடுறாரு. அப்போது அந்த கோரா கும்பருடைய ஒய்ஃபு அப்படியே கர்ப்பகிரகத்துக்குள்ளே போய் பாண்டுரங்கிட்ட அப்படியே கதறான், எங்கள் வீட்டுக்காருக்கு நீ விரல் கொடுத்துட்டல்ல, எங்களுக்கு இருந்த ஒரே குழந்தை, அந்த குழந்தைய கொடுன்னு போய் ரகுமாய்கிட்ட பாண்டுரங்கர்கிட்ட போய் கதறி அழுகுறா கோரா கும்பர் ஒய்ஃப். ரகுமாய் பாண்டுரங்கரை பார்க்குறாங்க. அப்படி பார்க்குறான்னா என்ன அர்த்தம்னா என்ன ஏதுன்னு கன்சிடர் பண்ணுங்கன்னு அர்த்தம். அப்படி ரகுமாய் பாண்டுரங்கரை பார்த்த உடனே பாண்டுரங்கர் பின்னாடி இருந்து அந்த குழந்தை இப்படி முன்னாடி வருது. எப்படி இருக்கும்? அப்படியே அவன் நம்ம குழந்தைய தூக்குற சாக்கில் அப்படியே பாண்டுரங்கருடைய திருவடியும் அப்படியே கட்டி அணைச்சிக்குது. அந்த காட்சி அப்படியே கண்ணு முன்னாடி நினச்சி பாருங்களேன். போன விரல் கண்ணு முன்னாடி வருது. விட்டலனை பாடும் பொழுது காலால் மிதிப்பட்டு இறந்த குழந்தை கண் முன்னாடி நிற்குது. பாண்டுரங்கன்னா நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, அதீத பக்தியுள்ள இந்த பேரன்புக்கு அவன் கட்டுப்பட்டு இது போன்ற அற்புதங்களை அவன் ஏராளம் செய்திருக்கிறான். இது மட்டும் இல்லை, இது மாதிரி இன்னும் எவ்வளோ இருக்குது. விரலும் கிடைக்க, இறந்த குழந்தையும் கிடைக்க, விட்டலனுடைய அந்த பெருமையை பார்த்து எல்லாம் அப்படியே கரகோஷம் இல்லை, ஆக்ரோஷமாக பஜன்ஸ் வானத்தை அப்படியே பிளக்கிற அளவுக்கு விட்டல் திருநாமத்தை கோலாகலமாக பாடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த கோரா கும்பருக்கு அந்த பாண்டுரங்கனுடைய பேராமல் புரிஞ்சு அப்படியே மயங்கி விடுறார். நமக்கு அது கேட்கும்போதே மயக்கம் வருது. அங்கே இந்த காட்சி பார்க்குற கண் கூட இருக்கிற அந்த கோரா கும்பருக்கு எப்படி இருக்கும்? அரவிந்தர் நமக்கு சொல்கிறது தான், பாண்டுரங்கனை தனக்குள் அடோர் பண்ணினதுனால கோரா கும்பருக்கு நடந்தது மாதிரி நமக்குள்ள தெய்வீக அன்னையை அடோர் பண்ணி கொண்டால், பகவான் அரவிந்தரை அடோர் பண்ணி கொண்டால், சாவித்ரி தேவியை அடோர் பண்ணி கொண்டால் நமக்கான பொறுப்பை அவர் ஏற்றுக்கொண்டு விடுவார், நம்மையே அவர் வழிநடத்துவார். கோரா கும்பருக்கு நடந்த ஒரு பாதிப்பு, நஷ்டத்தில் கஷ்டத்தில் கை கொடுத்த பாண்டுரங்கன் போல நமக்கும் ஆபத் பாந்தவனாக வேண்டிய காலத்தில் வேண்டிய உதவிகளையெல்லாம் நாம் அடோர் பண்ணிக்கொள்ளக்கூடிய தெய்வங்கள் நமக்கு உதவி செய்யுங்கிறத அடோரேஷன் ஆஃப் டிவைன் மதர் மூலமாக அரவிந்த சாவித்திரி நமக்கு எழுதுறார். ஏன் அடோர் பண்ணணும்னா பாண்டுரங்களுடைய பக்தர்கள் வாழ்க்கையில் பார்க்குறோம் இல்லையா, என்ன நடக்குது, எவ்வளவு சோதனை காலத்திலும் அவன் வந்து உதவுறான் இல்லையா, அந்த உதவியை நாம் அடோர் பண்ணிக்கொள்கிற தெய்வம்தான் இது போன்ற அற்புதங்களை அதிசயங்களை பண்ண முடியும். வணங்குவதோடு இல்லாமல் நம் ஆத்மார்த்தமான பேரன்பு கொண்டிருந்தால் கோரா கும்பர் போல பல அதிசயங்களை நம் வாழ்க்கையிலும் பார்க்கலாம்.
நம்பிக்கையை முழுமையா வைங்க, அவன் எந்த நேரத்திலையுமே கைவிட மாட்டான். அந்த முழுமையா வைக்கிற நம்பிக்கைக்கு பேர் தான் பேரன்பு, அதுதான் பேராமூர் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டீங்க. ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வாரம் சிந்தனைகள் பத்தி சொல்லுங்க சார்.
இந்த வார சிந்தனையில் சில பேர் நம்ம வாழ்க்கையில் நண்பராகவோ வாழ்க்கை துணையாகவோ இல்லை பிஸ்னஸ் பார்ட்னராகவோ ஏதோ ஒரு வகையில் நம்ம லைஃப்பில் ஒருத்தவங்க வந்துட்டாங்கன்னா இவங்க ஏன்டா வந்தாங்க நம்ம வாழ்க்கையிலன்னு தோணும். அப்போது ரொம்ப புரியாத ஒரு புதிராக இருக்கும். அண்ணன் என்ன சொல்கிறாங்கன்னா, நாம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பாடம் அவங்க மூலியமாக நமக்கு நடந்திருக்கு. ஏதோ ஒரு பாடம் நமக்கு புரியல, நம்ம நடந்துக்கிற முறையில் சரியான பாடம் நமக்கு தெரியல, ஒரு பாடம் கற்பிப்பதற்காக அந்த நபர் மூலயமா நமக்கு நடக்கும். காரணம் இல்லாமல் நமக்கு ஒரு மனைவியாக, ஒரு கணவனாக, ஒரு நண்பனாக, ஒரு பார்ட்னராக அமைவதில்லை. எந்த பாடம் நமக்கு கற்பிக்கப்பட வேண்டுமோ அதற்காகவே அவர் வருகிறாருங்கிறாங்க மதர். அதற்காகத்தான் இந்த வாழ்க்கை நமக்கு அவரை அனுப்பி வைத்து அந்த பாடம் புகட்டப்படுகிறது அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறாங்க. இது நம்ம எல்லாருக்கும் நல்லா புரியும். ஏன் நமக்கு இப்படி ஒரு ரெண்டு ஒய்ஃபுமே ஏன் இப்படி அமைஞ்சுதுன்னா, இது ஏதோ ஒன்று புரியல இல்லை, இப்போ புரிஞ்சுதா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கும். 4 பிஸ்னஸும் நமக்கு நஷ்டம் வருது கஷ்டம் வருதுன்னா உனக்கு ஏதோ ஒன்று புரியலைங்கிறத புரிய வச்சுருக்கோம், அந்த நஷ்டம் புரிய வச்சுருக்கோம். அப்போ அது புரிகிற வரைக்கும் அந்த நஷ்டம் வரும். நம்ம யார் மூலமாக வந்ததுன்னு யோசிக்கக்கூடாது, ஏன் வருது, அவர் நபரோ சம்பவமோ நமக்கு பாடம் புகட்ட வருகிறது அப்படின்னு எடுத்துக்கணும். நீங்கள் ஒரு ஃபேமிலியில் போய் நீங்கள் சம்பந்தி ஆகணும், இல்லை ஒரு ஃபேமிலியில் போய் பொண்ணு எடுக்கணும் பையன் எடுக்கணும் சம்பந்தி ஆகணும்னா சரியாக புரிஞ்சிக்க தெரிஞ்சிக்க நமக்கு ஒரு ஐடியா இல்லாமல் தானே இப்போ சொசைட்டி இருக்குது. ஒரு வீட்டை நல்லா முழுசாக கொஞ்சம் நீங்கள் நல்லா பார்த்துட்டு ஓரளவு கொஞ்சம் டைம் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த வீடு காமிச்சு கொடுத்துரும். அந்த வீடு அவங்க எப்படி நிர்வாகம் பண்ணியிருக்கிறாங்க, எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ ஆர்டராக இருக்குது, எவ்வளோ ஒழுங்காக இருக்குது, எவ்வளோ சுத்தமாக இருக்குது, இந்த வீட்டோட லட்சணம் வந்து அவங்களுக்கு குணத்தை காமிச்சு கொடுக்கும். இல்லைங்க, வீடு தான் அவங்களுக்கு அழகு, குணம் கோளாறு உண்டுன்னு நீங்கள் ஒரு வேளை சந்தேகப்பட்டீங்கன்னா ஒரு 200 கிலோமீட்டர் 300 கிலோமீட்டர் ஒரு ட்ரிப் அடிங்க, எங்கேயாவது ஒரு கோயிலுக்கு போகிறேன்னு கூட்டிகிட்டு போங்க. இந்த ஒரு 6 மணி நேரம் 8 மணி நேரம் ட்ராவலில் அவங்கள பற்றி நிறைய தெரிஞ்சுக்கலாம். ஒன்றும் தூரமாக போயிட்டு வாங்க, இல்லைன்னா வீட்டை நல்லா சுற்றி பாருங்கள், மேக்ஸிமம் அவங்களுக்கு குணத்தை காமிச்சு கொடுத்துரும். அடுத்தது, பணம் இருந்தால் மகிழ்ச்சியை வாங்கிடலான்னு ஒரு எண்ணம் நமக்கு உண்டு. மகிழ்ச்சியை வாங்குகிறோமோ இல்லையோ துன்பத்தை வாங்கிடுவோம். ஏன்னா எந்த துன்பமும் ஸ்ட்ரெயிட்டாக துன்பமாக தெரியாது, அந்த மகிழ்ச்சிக்கு பின்னாடி தானே அந்த துன்பம் ஒளிஞ்சிருக்கு. நீங்கள் இன்பத்தை வாங்கும்போதே துன்பத்தை சேர்த்தா வாங்குகிறோம். அது நல்லா புரிஞ்சுக்கணும். அது யாரும் துன்பத்தை தேடி வாங்குறது இல்லை, ஆனால் இன்பத்துக்கு பின்னாடி அது இருக்கும் கண்டிப்பாக. அப்போ ஒரு இன்பத்தை விரும்பும் பொழுது, மகிழ்ச்சியை விரும்பும் பொழுது அதுக்கு பின்னால் உள்ள துன்பமும் அந்த கஷ்டமும் தொடர்ந்து நாம் இழுத்த இழுப்புக்கு பின்னாடி வரும் அப்படிங்கிற தெளிவு நமக்கு முன்னாடி புரியணும். தீபாவளிக்கு வசத்தியாக நம்ம பட்டு புடவை வாங்குவோம், நல்ல விஷயந்தான். ஆனால் அன்றைக்கி நைட்டோடு எடுத்து வச்சது மறுநாள் வந்து நம்ம நைட்டியோடு தான் இருப்போம். ஒரு நைட்டு கூட தீபாவளி பட்டு புடவையை கட்ட மாட்டோம். எடுத்தது என்னமோ ஆர்வமாக எடுப்போம், ஆனால் நம்ம தினந்தோறும் பயன்படுத்துறது நைட்டி மட்டும்தான். அதுதான் நம்ம எமோஷனல் எடுக்கிற, அஞ்ஞானத்தில் எடுக்கிற முடிவுகள். அது பண்டிகைங்கிறத நம்ம கொண்டாடுறோம். அது எதுக்காக கண்டுபிடிச்சதுன்னா, ஏழ்மையில் இருக்கிறவங்க மேலும் ஏழ்மையிலேயே இருக்கிறதுக்காக கண்டுபிடிச்சது. இது என்னங்க புதுசாக இருக்குது? நல்லா யோசிச்சு பாருங்கள். தீபாவளி ஆனாலும் சரி, பொங்கல் ஆனாலும் சரி, சென்னையில் அன்றைக்கி முக்கால்வாசி பேர் இருக்க மாட்டாங்க. பார்த்துருக்கீங்களா? அதாவது சம்பாதிச்ச காசெல்லாம் எடுத்துகிட்டு ஊருக்கு கிளம்பிடுவாங்க, காலி பண்ணிவிட்டு திரும்ப வருவாங்க. தீபாவளிக்கு போனவங்க மறுபடியும் கொஞ்சம் சம்பாரித்து திரும்ப பொங்கலுக்கு எடுத்துமே காலி பண்ணிட்டு வருவாங்க. இப்படி ஒரு 40 வருஷத்துக்கு அவங்க அந்த பொங்கலுக்கும் தீபாவளிக்கும் ஊருக்கு போய் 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 வந்து 41வது வருஷம் ஞானம் பிறக்கும். என்ன பிறக்கும்? இப்படி பண்டிகைங்கிற பேரில் நம்ம ஊருக்கு ஓடி ஓடி செலவு பண்ணிட்டு வரோமே, ஒரு வீடு வாங்கலாமே, ஒரு பிள்ளைக்கு கல்யாணத்துக்கு பணம் தேவையேன்னு அப்போ தான் யோசிப்பாங்க. அப்போ யோசிக்கும்போது கல்யாணத்தை கோயிலில் பண்ணுறதுக்கு கூட பணம் பத்தாது. அப்போ இந்த பண்டிகைங்கிற பேரில் நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்? ஒரே ஆர்ப்பாட்டம், தலகால் புரியாமல் நம்ம கொண்டாடுறங்கிற பேரில் 40 வருடங்கள் ஓடி போயிடும். அப்போ அந்த ஏழ்மைங்கிறவங்க அந்த ஏழ்மையிலே இருப்பாங்க. ஞானம் பிறந்ததுக்கப்புறம் லைஃப் முடிஞ்சிடும். அதனால் பண்டிகைங்கிறது சந்தோஷமாக இருக்கணும், அவ்வளோதான் தவிர நிறைய செலவு பண்ணுறதுக்கு பேர் பண்டிகை இல்லை. அதுக்கு நல்லா புரிஞ்சுக்கணும்.
இதுக்கு தான் சார் உங்க சிந்தனை வந்து வாரத்துக்கு ஒரு முறையாவது நாங்க இந்த காதால கேட்கணும் அப்படின்றது. ஏன்னா இந்த காதால கேட்கும்போது இந்த மண்டைக்கு கொஞ்சமாவது உரைக்குன்றதுக்காக தான் தயவு கூர்ந்து இனிமேல் சிந்தனைகளை எங்களுக்காக சொல்லுங்க சார். ஏன்னா எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்த சாதாரணமா உட்காந்து சொல்லிட்டீங்க. வாழ்க்கையில Annai என்ன சொல்ல வராங்கன்றது ஆக்சுவலா இது Annai இறங்கி பேசுனாங்களா அப்படின்ற மாதிரிலாம் என்னால வந்து யூகிக்க முடியுது. என்னால் அப்படிதான் யூகிக்க முடியுது. ஏன்னா வாழ்க்கையில நீ எந்த இடத்துல உனக்கு பிரச்சனை வந்தாலும் அந்த இடத்துல உனக்கு புரிதல் இல்லை, நீ புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நபர் மூலியமா ஒரு பிரச்சனை மூலியமா உனக்கு வந்து அதை காட்டி கொடுக்குறோம், இதை தான் நீ புரிஞ்சு சரி பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை எங்களுக்கு இந்த சிந்தனைகள் மூலியமா சொன்னீங்க சார். ரொம்ப அருமையான ஒரு அற்புதமான ஒரு சிந்தனையா இருந்தது. உண்மையிலேயே இது எங்க வாழ்க்கையை மாற்றத்துக்கு ஒரு கொண்டு போகும் சார். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்தது இந்த வாரம் ஆசிரம தகவல் பத்தி சொல்லுங்க சார்.
ஆசிரமத்தில் அன்னைக்கு நெருக்கமான ஒரு லேடி கூட இருந்தாங்க. அந்த லேடியால் ஆசிரமத்தில் நிறைய பேருக்கு தொல்லை, ஒரு விதமான பர்சனாலிட்டி. பட் அன்னைக்கே கூட கொஞ்சம் சிரமம் கொடுக்கும் அந்த அம்மா. பட் அங்கே இருக்கிறவங்களுக்கு தொல்லை ரைட்டு, சரி, மதுரைக்கே தொல்லையாக இருக்குது அந்த அம்மா அப்படின்னா எப்படி இருக்கும்? அப்போ கூட இருக்கிறவங்க சொல்கிறாங்க, என்ன மதர் நீங்கள் அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, உங்கள் கூட வச்சுக்கிறீங்க, எவ்வளோ பெரிய பாக்கியம், எவ்வளோ பெரிய பிராப்தம், அது தெரியாமல் அது உங்களுக்கும் தொல்லையாக இருக்குது, எங்களுக்கும் தொல்லையாக இருக்குது. ஒன்று அதை கொஞ்சம் தூரமாக வைங்க, இல்லைன்னா நாங்கள் தூரமாக்கி உங்கள்கிட்ட கொஞ்சம் தள்ளி வச்சுருவோம், எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, உங்களுக்கு அது சங்கடம் கொடுக்குறது, அது என்னென்னு முடிவெடுங்க மதர்னு இவங்க சொல்கிறாங்க. மதர் அது சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க, தள்ளி வச்சாலும் ஒன்றும் பலன் தராது அப்படிங்கிறாங்க. தள்ளி வச்சாலும் பலன் தராதா? எல்லாருக்கும் ஆச்சரியம். தள்ளி வச்சா பலன் தராதா? எதை வச்சு சொல்கிறீங்க? அவளை தள்ளி வச்சிங்கன்னா எங்கே வச்சிங்களோ அங்கே இருக்கிறவங்களுக்கு தொல்லையாயிடும். அதனால் அதுக்குள்ளே இருக்கிற தீய சக்தியை சேஞ்ச் ஆகிறதுக்கு, மனமாற்றம் அடைவதற்கு என் கூடவே இருந்து அதை மனமாற்றம் அடைவதற்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன், நான் அதை உதவி பண்ணி அதுக்குள்ளே ஒரு சேஞ்சஸ் வந்து அது திருந்துறதுக்கு நான் ஏதாவது ஒரு வகையில் அதுக்கு நான் ஹெல்ப் பண்ணி ஆகணும். அதுக்கு நான் சமயம் பார்த்து அதை நான் சேஞ்ச் பண்ணிடுறேன். அதை சேஞ்ச் பண்ணுறதுக்கு தான் நான் கூட வச்சுக்கிறேன். இதை தள்ளி வைக்கிறதுனால எந்த லாபமும் இல்லைன்னு Annai பதில் சொல்கிறாங்க. நம்ம கூட இருக்கிறவங்க சரியில்லைன்னு நினச்சி நீங்கள் தள்ளி வச்சா அது எங்கே இருந்தாலும் அதுதான் பண்ணும். அதுக்கு பேசாமல் இங்கே இருந்தால் இங்கே சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதுதான் அன்னையோட ஆக்ஷன். அன்னையை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, தன்னோடு இருக்கிற நபர்கள் சரியில்லாமல் இருந்தால் டக்குன்னு வெளியே அனுப்பிச்சிட மாட்டாங்க. ஏன்னா அவங்க சேஞ்ச் ஆகிறதுக்கான இடம் இதுதான். இங்கே சேஞ்ச் ஆகலைன்னா வேறு எங்கே போய் சேஞ்ச் ஆக முடியும் அப்படிங்கிறது அவங்களுடைய கேள்வி. இப்போ நம்ம ஆசிரம் போகிறோம் அப்படின்னா அங்கே யாரோ ஒரு சிலர் நமக்கு ஒத்து வராத பிடிக்காத மாதிரி ஒரு சிலர் இருக்கிற மாதிரி தெரியுதுன்னா என்ன இப்படி இருக்கிறாங்களே நமக்கு தோணும். அவங்க அங்கே இருந்து சேஞ்ச் ஆகிறதுக்காக இருக்கிறாங்க. வேறு எங்கேயாவது இருந்தாங்கன்னா அவங்களால மற்றவங்களுக்கு கஷ்டம். அதனால் அங்கேருந்து தான் சேஞ்ச் ஆகணும்னு Annai விரும்புகிறாங்கன்னு புரிஞ்சுக்கணும். புரியுதா உங்களுக்கு? அன்னையை பொறுத்தவரை தன்னோடு இருக்கிற தீய சக்திகளை வெளியில் விட்டால் அது மற்றவங்களுக்கு ஆபத்துங்கிறதுனால தான் கூடயே பிடிச்சி வச்சுருப்பாங்க. அது இங்கே இருக்கட்டும், இங்கே இருந்தாவது சேஞ்ச் ஆகட்டும், அது மற்றவங்களுக்கு இடைஞ்சலாக இருக்கக்கூடாதுன்னு தன் கஸ்டடியிலே வச்சுப்பாங்க. நம்ம அப்படி பண்ணுவோமா? நமக்கு பிடிக்கலன்னா வெட்டி விட்டுருவோம். ஆனால் அன்னையை பொறுத்தவரை எந்த வகையிலும் தொந்தரவாக இருந்தாலும் அந்த சக்தியை வெளியே அனுப்பி மற்றவங்களுக்கு தொல்லையாக இருக்காமல் தன்னோடு இருந்து அது திருந்துவதற்கு வேண்டிய உதவி செய்கிற இடத்துல தான் நம்ம தெய்வீக Annai இருந்தாங்கன்றதை ஆசிரமத்தில் பலருடைய நடவடிக்கையில் நாம் பார்த்துருக்கோம். அதனால் Annai என்கிற தெய்வீக சக்தியோடு எத்தனை அசுர சக்திகள் உடனிருந்தாலும் அவையும் தெய்வீக சக்தியாக மாறுவதற்கு நம்ம அன்னையால் மட்டும்தான் முடியுன்றதை இதன் மூலமாக புரிஞ்சுக்கணும்.
Annai எங்களோட வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ நாங்கள் சேஞ்ச் ஆகுவோம், Annai பொறுமையாக இருக்கிறாங்க. அந்த பொறுமையுள்ள அந்த அன்னைக்கு நாங்கள் எவ்வளோ நன்றி கடன் பட்டுனுக்கிறோம்னு தெரியல சார். அன்னைக்கும் உங்களுக்கும் நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.